மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்குமே கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். மாயன் மயன் உங்கள் நலன் பொருட்டு தான் நீண்ட காலமாக மாயன் மயனில் தொடர்ந்து ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, எத்தனையோ ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக பேசி வருகின்றேன். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டுமே பிறக்கும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி தான் நம்ம மனம் நகர்கின்றது. கடந்த ஆண்டுகளுடைய கசப்பான அனுபவங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் எல்லாம் மறைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாவது ஒரு நம்பிக்கை மிகுந்த ஒரு ஆண்டாக அமையுமா என்று ஏங்குவது இயற்கைதானே. மனித மனம் நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில வாழ்கின்ற வாழ்க்கையானது என்னை பொறுத்தவரை துன்பமும் துயரமும் நிறைந்த வாழ்வாகத்தான் பெரும்பாலருக்கு அமைகின்றது. ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு வாழ்வாக அமைய வேண்டும் என்றுதான் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியல்வாதிகளுக்கு, மாணவர்களுக்கு, கணவன் மனைவி உறவு இவர்களுக்கு மட்டுமல்ல ஆன்மீகவாதிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் தனித்தனியாக நான் பேசியிருக்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அரசியல்ல ஒரு நிலையில்லாத தன்மை தான், ஒரு நிலையில்லாத நிம்மதி இல்லாத ஒரு நிலையைத்தான் இருந்தது, ஒரு புரிபடாத ஒரு காலமாகத்தான் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுமா, ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா? சாதாரண ஒரு தொண்டனாய் இருந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு படாத பாடுபட வேண்டியிருக்கு. எத்தனையோ போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வருகின்ற ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில பார்க்கும்போது மின்னல் மாதிரி சிலருடைய வாழ்வு அரசியல்ல உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்றது. சிலருடைய அரசியல் வாழ்வை பார்த்தா பரமபதம் பாம்பு கடித்தது போல சரசர சரசரன்னு கீழ் நோக்கி நகர்ந்து விடுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கின்றது. கால நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலம் காலம் சொல்வதை போல, காலம் நமக்கு வழிகாட்டுவதை போல கடவுளும் செய்யவார் என்பது போலத்தான் ஒரு விதி, பொது விதி. அந்த வகையில பார்க்கும்போது நவகோள்கள், அந்த நவ கிரகங்கள் எவ்வாறு இருக்கும் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில குரு இருக்கிறார். அந்த குருவும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வக்ரகதியில இருக்கார். கடகத்துல செவ்வாய் பலம் வாய்ந்த கிரகம். ஒரு சொழி பிரச்சனை நான் சொன்னா எதை வைத்து சொல்ல போகின்றேன் என்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய ஒரு அற்புதத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் இதனுடைய சிறப்பை நீங்க புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்களை வைத்து நான் சொல்ல முடியும். ஒன்று பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு நெருங்கக்கூடிய இந்த சனி பகவானை வைத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அந்த வகையில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து அவர் மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே நேரம் ராகு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்தவரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயிற்சி ஆகின்றார்கள். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார்கள். எப்போ? பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அடுத்ததா இவன் பார்வை, இவன் பார்வை பட்டால் எவர் வாழ்வு மலரும், இவன் பார்வைப்பட்டால் எத்தனை புண்ணியம் கிடைக்கும், இவன் பார்வம் பட்டாலே போதுங்க வாழ்க்கையில் ஒரு விடிவெள்ளி முளைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பார்வை தான் குருவினுடைய பார்வை. இந்த குருவினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடையில ஒரு மூன்று மாத காலம் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த ரெண்டு நிலைப்பாடை வைத்து தான் சொல்ல போறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேசியே ஆகணும். காரணம் என்ன? சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலங்கள் எடுத்துக்கொள்ள ஒரு ரெண்டரை வருட காலம், சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலத்தை தன்னுடைய பிடியினுடைய வசத்திலேயே அவர் வைத்திருந்தார். கர்மாவிற்கேற்ற பலனை அவர் சரியாகத்தான் தந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும்போது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. அது எப்படி ஏற்பட போகுது, அதுதான் சிறப்பு. இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார். எங்க போறாரு? அதாவது ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா சிரசு, தலையை வந்து மேஷம்னு சொன்னாங்கன்னா ஆஹ் மீனத்தை வந்து வால் அல்லது பாதம் என்று சொல்வார்கள். ஆக இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போறார். அதாவது கடுமையான பார்வையின் மூலம் கர்மாவுக்கேற்ற பலனை தந்து நம்ம எல்லாம் கிடுகிடு என்று நடுங்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தா சனி. இவன் கொடுப்பதை இவன் தடுப்பான், இவன் தடுப்பதை இவன் கொடுப்பான் என்கின்ற ஒரு வல்லமிக்க கிரகம். நம்பிக்கை இருக்குது இல்லாதவன் பத்திலாம் எனக்கு கவலை, என்னுடைய அனுபவத்தை தான் சொல்ல முடியும். அந்த வழியில சோழி பிரசனத்துல பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கின்றார் சனி பகவான். எங்க போறான்னு பார்க்கணும், அதான் ஒரு சிறப்பு. இதுதான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சோழி பிரசனம் சொல்லுது. எங்கு போகின்றார்? குருவின் வீடை நோக்கி போகின்றார். சனியை வீடை நோக்கி குரு வரலைங்க. குருவின் வீடை நோக்கி சனி பகவான் செல்லும் பொழுது சனி பகவானுடைய பார்வையினுடைய கெடுபலன் குறையும்.
அது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. அந்த வகையில பார்க்கும்போது குருவின் வீட்டுக்கு செல்லுகின்ற கும்பத்திலிருந்து மீனத்துக்கு செல்கின்ற சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்காது. அதுவே அரசியல்வாதிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாகத்தான் தெரியும். அதே நேரம் கவனமா இருக்கணும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அருமையான ஒரு சோழி பிரசன்னம். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலை இல்லாதது நிம்மதி இல்லாத என்று சொல்வார்கள். என்ன ஒரு நிலையை அடைய இருக்கீங்க? ஒரு சராசரி ஒரு மனிதன் என்னை பொறுத்த வரைக்கும் அதிரச அரசியல்ல வெற்றி பெற வேண்டுமானால் இவன் உச்சமாக இருக்க வேண்டும், இவன் சிறப்பாக இருக்க வேண்டும். அதாவது இந்த ரெண்டு கிரகம் சிறப்பாக இருந்தா போதும் ஒரு அரசியல்ல மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். பார்ப்பீர்கள் அல்லவா? அதாவது போஸ்டர் ஒட்டி கொடி பிடித்து போராடி சிறை சென்று முடிவில்லை காதற்ற ஊசியும் வாராது கான் கடைபிடிக்கின்றது போல அரசியலை எந்த நிலையும் அடைய முடியாமல் மறைந்து விடுவதையெல்லாம் நான் பார்க்கிறேன். ஆனா இடையில வந்து அற்புதமாக நகர்ந்து, இடையில் வந்து அற்புதமாக நகர்ந்து உன்னதமான அந்த தலைமை பதவியை பிடித்தவர்களை எல்லாம் என்னுடைய வாழ்வில் சந்தித்திருக்கேன். உங்க வாழ்விலையும் சந்தித்திருப்பீர்கள் அரசியல்ல. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒருத்தன் அரசியல்ல வரணும் அப்படின்னா மட்டும் போராது. பொது வாழ்க்கை, பொது ஜன தொடர்புன்னு சொல்லுவாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் ஒரு உன்னத நிலையை வரணும்னா இந்த இரண்டு கிரகங்கள் அற்புதமாக இருக்க வேண்டும். அதுலதான் சனீஸ்வர பகவான். இரண்டாவது பார்த்தா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அது காரகத்தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த காரகத்தன்மையில இவனை மாதிரி இல்லைங்க ஐயா. அதைத்தான் நான் தொடர்ந்து மாயன் மயில செவ்வாயினுடைய பயிற்சியை நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கடகராசியில இருக்காரு. அதுவும் எப்படி இருக்காருன்னா வக்ரத்துல இருக்கார். செவ்வாய் வக்ரமாக இருக்கும்போது சில கிரகங்களுக்கு நன்மை விளையும், சில கிரகங்களுடைய வளர்ச்சி தடைபடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் முதல் ஒரு மூன்று மாத காலம் கொஞ்சம் அரசியல்வாதிகளுக்கு ஒரு போராட்டமான, ஒரு நிம்மதி இல்லாத, ஒரு குழப்பமான, ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லாத ஒரு காலமாகத்தான் அமையும். ஏன் செவ்வாய் வக்ரமா இருக்கார்? ஏன் செவ்வாயை நான் இவ்வாறு உயர்த்தி பிடிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய சிறப்பை சொல்லட்டுங்களா? அற்புதமான ஒரு கிரகம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அது மட்டும் கிடையாது, பூமிகாரன் என்று சொல்வார்கள். பூமிகாரன் மட்டும் கிடையாதுங்க, இவன் இரத்தகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமா, அதிகாரம் படைத்த காவல்துறை, நீதித்துறை, அரசியல், இல்ல அமர்ந்து உட்கார வைத்த அழகு பார்க்க அந்த பலம் வாய்ந்த துறைன்னு சொல்லுவாங்க. பலம் வாய்ந்த துறை மட்டுமல்ல, அதிகாரம் படைத்த துறையில் உட்காரணும்னா இவன் வேலுங்க, செவ்வாய் வேலும். செவ்வாய் யாருன்னு தெரியுங்களா? முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை அடைவதற்கு அவன் மகா கணபதியினுடைய அருளே தேவை. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்று நின்று வழிபடக்கூடிய தெய்வம் எது பார்த்தீங்கன்னா மகா கணபதி. மகா கணபதியினுடைய வழிபாடு, குறிப்பா உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதியினுடைய வழிபாடு அரசியல்வாதிகளுக்கு சராசரி நிலையிலிருந்து உச்சமான ஒரு உன்னதமான நிலையை உங்களை நகர்த்தி தரும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வக்ரமாய் இருக்கின்றார் ஒரு நான்கு காலம். இந்த நான்கு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசியல்வாதிகள் செவ்வாய் வக்ரகதியில கடகத்துல இருப்பதனால நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அதே நேரத்துல குழப்பமான ஒரு சூழ்நிலை நடையும். அதாவது இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், தலைமை மாறும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அரசியல்ல ஒரு குழப்பமான நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் பார்க்கின்றேன். அதே நேரத்துல இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குருவினுடைய ஆண்டாகத்தான் பார்க்கின்றேன். காரணம், சனி பகவான் குருவினுடைய இடத்துக்கு செல்வதனால ஒரு தலைமை பதவிக்கு வருவதற்கு சரியான மனிதரை இந்த காலம் தீர்மானம் செய்யும். அதே நேரத்துல சரி, மாநிலத்திலையும் சரி, மத்தியிலையும் சரி, அரசியல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது. கண்டிப்பாக உறுதியாக சோழி பிரசன்னத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை காணலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது அரசியல் இருப்பவர்கள் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருப்பதனால, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால யாரையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அந்த புரிந்து கொள்வதில் ஒரு குழப்பம், நண்பனா பகைவனா, நல்லவனா கெட்டவனா, இவனை நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைக்கலாமா, இவங்கிட்ட பே உண்மையை பேசலாமா என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்பவன் உயர்வதும் மாறி மாறி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை அரசியலில் நிலவும். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இவர் கூட்டணி இவரோடு வைப்பாரா, அவர் இவரோடு கூட்டணி வைப்பாரா என்று ஒரு குழப்பமான சூழ்நிலையில யாரும் எதிர்பாராத ஒரு கூட்டணி அமையும். கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் நடைபெறுவதற்கான ஒரு கால சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. காரணம், சனியினுடைய பார்வையை குரு இவனுடைய இடத்துக்கு செல்வதனால கெடுபலன் குறைந்து நற்பலன் ஏற்படும். என்னை பொறுத்தவரை உனக்கு அதாவது அரசியல் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதே நேரத்துல சில அவமானங்களும் வேதனைகளும் துரோகங்களையும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால பேசும்போது கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்து விடுவீர்களானால் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை, இந்த குரு பகவானுடைய பார்வை நல்ல முன்னேற்றத்தை தெரியும். குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டத்துல அரசியல் இருப்பவர்களுக்கு ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே கூறுவேன். குறிப்பா சொல்ல போனா நமக்கெல்லாம் தெரியும், சனி பகவான் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது சிறப்பு என்பதை போல இந்த வகையில பார்க்கும் பொழுது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அரசியல் இருக்கின்ற ஒவ்வொருவருக்குமே ஒரு கலக்கம் தரக்கூடிய, ஒரு நிம்மதி இல்லாத, ஒரு நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நிகழும். கண்டிப்பாக உறுதியாக சொல்கின்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுவதை ஆன சூழ்நிலையை செவ்வாயும் சனியும் அமைத்து தருகின்றார்கள். முடிந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தினுடைய சிறப்பே என்ன பாதசனீஸ்வரர். இந்த ஆலயம் சென்று பாதசனீஸ்வருடைய பாதம் பணியலாம். சனியினுடைய கெடுபலனுடைய குறைப்பு தருகின்ற தன்மை சனி பகவானுக்கு உண்டு. வலது கையில சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கிய ஒரு அற்புதமான வடிவம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அந்த சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களால் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, அரசியலை சார்ந்து இருக்கின்ற அந்த அரசியல்வாதிகளுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், நிதானமாக இருக்க வேண்டும். காரணம் என்றால் தன் தலைவன் அரசியல்ல ஒரு நிலையில அமர்ந்து விட்டார். அமைவதற்கு எத்தனையோ போராட்டங்களை சந்திப்பார்கள், எத்தனையோ அந்த வகையில பார்க்கும்பொழுது களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலையில் இருப்பதனால என்னை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள்ள சில சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைவதற்கான சூழ்நிலை இருக்கு. இந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றது. அந்த தாக்கத்தை தரக்கூடியவர்கள் மூன்று கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், அடுத்ததா பார்த்தா செவ்வாய், அடுத்ததா பார்த்தா இந்த குரு பகவான். இந்த மூன்று பயிற்சிகளையும் இந்த காலத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால குழப்பமான சூழ்நிலை நிலவினாலும் கூட முடிவான இறுதியான ஒரு நல்ல மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிக்கு அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.